இப்ப இன்னைக்கு இந்தியா முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா அநேகமாக உழைப்பாளி மக்களுடைய ஒரு கொந்தளிப்பான ஒரு நிகழ்வோடு ஒரு வலுவான ஒரு இயக்கம் வேலை நிறுத்தமாக ஆலை நிறுத்தமாக அநேகமா இன்னைக்கு நடந்திருக்கணும். அது பின்னால் நடைபெற இருக்கிறது. ஆனா ஒரு பக்கம் இந்தியாவுல மேற்கு வங்கத்துல லட்சக்கணக்கான நபர்கள் கூடி பகவத்கீதையை வாசித்துக் கொண்டிருக்கிறாங்க. அப்புறம் பசுவுக்கு பாத பூஜைகளா பண்றாங்க. இப்ப இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, நீங்க வந்து நாடாளுமன்றத்துல வந்தே மாதரத்தை முழுமையாக பாடுவதா இல்லை இரண்டு பாதத்தில் பாடுவதா, இரண்டு பதத்தில் பாடுவதா? அப்ப இந்த ஒரு விவாதங்கள் என்பது நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே தோழர் முருகேசன் பேசுன மாதிரி திருப்பரங்குன்றத்தினுடைய அந்த தீப ஒளி பிரச்சனையில ஜட்ஜாக இருந்த ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள், நான் மட்டும் ஜட்ஜாக இல்லை என்றால் நான் அநேகமா ரவுடியா மாறி நாலு வாரம் வெட்டி காலி பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்ற மாதிரி நானே போய் தெய்வம் ஏற்றிருப்பேன்னு சொல்லி அது ஒரு இஷ்யூ இங்க ஓடிட்டு இருக்கு. இதுக்கிடையில இருபத்தி ஒன்னாம் தேதி அறிவித்த அந்த கருப்பு சட்டத்தை, தொழிலாளர் விரோத சட்டத்தை கைவிட கோரி நடைபெற வேண்டிய இந்த போராட்டங்களை திசை திருப்பக்கூடிய வகையில திருவாரூர்ல அந்த சம்பவம் அது நடந்தது பதினேழாம் தேதியாக இருந்தாலும் கூட அந்த காவல்துறை அதிகாரிகள் வாக்களித்த அடிப்படையில நாங்கள் உடனடியாக பெயில விடுவித்து விடுவோம். அதையெல்லாம் மறுத்து தமிழகம் முழுக்க இந்த செங்கொடி இயக்கம் ஏதாவது ஒரு பிரச்சனைக்காக போராடி கொண்டே இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில இந்த டிஎஸ்பி மணிகண்டன் அவர்கள் சட்டத்தை கையில் எடுத்து கிழிச்சிருக்கார். அவர் சட்டத்தை கையில் எடுத்து கிழிக்கிறார் அப்படின்னா செங்கோடி இயக்கத்தினுடைய நபர்கள் ஊர் ஊராக சந்து சந்து வந்தெல்லாம் நாங்கள் அதை கையில் எடுத்து உன்னை கிழிக்க மாட்டோமா? அந்த வகையில தான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய மத்திய சென்னை மாவட்ட தலைவர் தோழர் பாலசுப்ரமணியம் அவர்களே, எனக்கு முன்பாக உரையாற்றிய அருமை தோழர் முருகேஷ் அவர்களே, எனக்கு பின்பு உரையாற்றிருக்கக்கூடிய வடசென்னையினுடைய தோழர் குப்புசாமி அவர்களே, நிறைவுரையாற்றிருக்கக்கூடிய சிஐடியுடைய மாநில தலைவர் ஒருவரான அதே நேரத்தில் எக்ஸ் எம்எல்ஏவாக இருந்து மக்கள் பணியாற்றிய அருமை தோழர் எஸ் மகேந்திரன் அவர்களே, மற்றும் பங்கேற்று சிறப்பித்திருக்கக்கூடிய சிஐடியுடைய நிர்வாகிகளே, தோழர்களே, ஆட்டோ நிர்வாகிகளே, மூன்று மாவட்ட சிஐடியினுடைய நிர்வாகிகளே, அனைவருக்கும் புரட்சிகரமான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ தோழர்களே, ஏற்கனவே பாலசுப்ரமணியம் அவர்களும் முருகேசன் அவர்களும் விரிவாக இந்த சம்பவம் சம்பந்தமான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இப்ப நாங்க என்ன கேட்கிறோம் அப்படின்னா, ஒரு பிரச்சனை என்பது காவல்துறையை கண்டித்து, காவல்துறையினுடைய காட்டுமிராண்டித்தனத்தை கண்டித்து அப்படின்னா ஒட்டுமொத்தமா இல்லை, நேற்றும் இங்கே பாதுகாப்பு கொடுத்தவர்கள் இன்னைக்கும் வந்திருக்காங்க. திருவாரூர் மாவட்டத்தினுடைய காவல்துறை அதிகாரி டிஎஸ்பியினுடைய மணிகண்டனுடைய நடவடிக்கையை கண்டித்து நாங்க பேசும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, பதினேழாம் தேதி அந்த கைது, அதற்கு முன்பாக முப்பது பத்துல அந்த நடவடிக்கை, இதையெல்லாம் விட்டு பேசும்போது வழக்கு என்பது ஏழு பேர் தவிர்த்து மற்றவர்கள் மேல் போட மாட்டோம். அந்த வழக்கில் சிஐடியுடைய மாவட்ட செயலாளர் உள்ளிட்டு திருவாரூர் மாவட்ட ஆட்டோ செயலாளர் ராஜேந்திரன் உள்ளிட்டு அனைவரையுமே நாங்கள் முதல் ஜாமீன்லேயே நாங்கள் வெளியே விட்டுடுறோம், முதல் பெயின்லேயே. அதுக்கு அடுத்து டிஎஸ்பி மணிகண்டன் மீது துறை வாரியான நடவடிக்கைகள் எல்லாம் நாங்கள் எடுக்கிறோம். இதையெல்லாம் உத்தரவாதமா அவங்க கொடுக்குறாங்க. ஆனா என்ன நடக்குது அப்படின்னா, உத்தரவாதம் கொடுத்த அந்த காவல்துறை நம்ப வச்சு கழுத்தறுக்கிற மாதிரி இன்னைய வரைக்கும் அவர் வெளியே வரல. நேற்று ஜாமீன் கிடைச்சாலும் கூட அநேகமா இன்னைக்கு இரவு தான் சிஐடியுடைய மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய அனிபா அவர்கள் உள்ளிட்டு அந்த ஏழு தோழர்கள் நான் இன்னைக்கு இரவு தான் வெளியே வருவாங்க. ஆனா வழக்கு என்பது நீடிக்கும், வழக்கு நீடிக்கும். பொது சொத்தை சேதப்படுத்திய பிபிடி கேஸ், அந்த வழக்கு இந்த அரசு அதை திரும்பி பெறும் வரை அவர்கள் வாய்தா வாய்தாவாக போக வேண்டும். அப்ப அதை உடனடியாக அதை வாபஸ் பெற வேண்டும் அப்படின்னா, இந்த சம்பவம் நடைபெறும் போதே முப்பது பத்து அன்றே இந்த காவல்துறைக்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசு என்று சொல்லக்கூடிய திராவிட மாடல் திராவிட பேரினத்துடைய தலைவராக இருக்கக்கூடிய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தலையிடணும். ஏன்னா அவருடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்குது காவல்துறை, அவருடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்குது, தலையிட்டு இருக்கணும். இடதுசாரி இயக்கங்கள் வலுவாக இருக்கக்கூடிய, பெரியாரிய இயக்கங்கள் வலுவாக இருக்கக்கூடிய திருவாரூர் மாவட்டத்துல இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடைபெறுகிறது அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்னல, ஜி ஆர் சுவாமிநாதனுடைய அந்த நடவடிக்கை, கோயில் அகல் விளக்கு ஏற்றுவதற்கு நீதிபதியாக நான் இல்லை என்றால் நானே சென்று ஏற்றிருப்பேன் அப்படின்றார், நானே போயிருப்பேன்றாரு. அதே போல டிஎஸ்பி மணிகண்டன், எல்லா துறைகளிலும் ஆர் எஸ் எஸ் உடைய ஊடுருவல் என்பது ஊடி இருக்கிறது, உள்ளார ஊடி இருக்கிறது. அது நீதித்துறையாக இருந்தாலும் சரி, நிதித்துறையாக இருந்தாலும் சரி, காவல்துறையாக இருந்தாலும் சரி, எல்லா துறையிலையும் அநேகமாக திருப்பரங்குன்றம் அந்த வழக்கை விசாரித்து ஒரே நாள்ல தீர்ப்பு வழங்கிய ஜி ஆர் சுவாமிநாதனுக்கு எதிர்காலம் என்பது பிரகாசமா இருக்கு. பிஜேபியில கவர்னர் போஸ்டிங் கிடைக்கும் அவருக்கு.
எல்லாம் ஆர் எஸ் எஸ் உடைய கைகூலிகள். இவரும் அப்படி இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னா உங்களுடைய திராவிட மாடல் அரசு என்பது நீங்க சொல்லிக்கிற மாதிரிலாம் இருக்காது. இந்த விஷயத்திலெல்லாம் நீங்கள் தலையிடவில்லை, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தலையிடவில்லை என்றால் அது திராவிட மாடலாக இருக்காது, தீவிட்டி மாடலாக இருக்கும். தீவிட்டி மாடல் அரசாக அது மாறிவிடும். அந்த வகையில தான் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அதை தலையிட்டு இருக்கணும். ஆனா இன்னைய வரைக்கும் தலையிடல, இன்னைய வரைக்கும் தலையிடல. ஜாமீன் தான் கிடைச்சிருக்கு. வழக்கிலிருந்து வாபஸ் போட்ட கேசுகளை நாங்கள் வாபஸ் பெறுகிறோம் என்று இன்று வரை அதை அறிவிக்கவில்லை. உடனடியாக அறிவிக்கணும், உடனடியாக அறிவிக்கணும். அதே போல சொன்னாங்க, எஃப்சி கட்டணம் உயர்வு, அநியாய அபராதம், ஆன்லைன் அபராதம், இதெல்லாம் என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த செப்டம்பர் நவம்பர் இருபத்தி ஒண்ணு அறிவித்த அந்த நான்கு சட்ட தொகுப்புகள் என்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அமலுக்கு வந்துச்சு. பாராளுமன்றத்துல எந்த விவாதமும் இன்றி நிறைவேற்றப்பட்டது. தொடர்ச்சியான தொழிலாளி வர்க்கத்தினுடைய போராட்டத்தின் விளைவாக அது நிறுத்தி வைக்கப்பட்டது. ஐந்து ஆண்டுகள் ஐந்து ஆண்டுகள் நிறுத்தி வைக்கப்பட்டு பீகார் தேர்தலுடைய வெற்றி வந்தவுடன் அது அமலுக்கு வந்துடுச்சு. இந்த மோட்டார் வாகன சட்ட திருத்தம் என்பது ரெண்டாயிரத்தி பதினாலுல சாலை போக்குவரத்து பாதுகாப்பு மசோதா என்ற பெயரில் மோடி அவர்கள் அதை வந்து கொண்டு வந்தார், சட்டமாக கொண்டு வந்தார். அன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய இடதுசாரி இயக்கங்களும் சிஐடியும் சாலை போக்குவரத்து சம்மேளனமும் வலுவாக போராடிய விளைவாக அது தள்ளி வைக்கப்பட்டது. ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தொண்ணூத்தி ரெண்டு திருத்தங்களுடன் மோட்டார் வாகன சட்ட திருத்தம் என்பதை மீண்டும் அதை கொண்டு வந்தார்கள், மீண்டும் கொண்டு வந்தார்கள். அப்போ திமுக திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கட்சியில. ஆனா இன்னைக்கு ஆளுங்கட்சியாக வந்த பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அந்த மோட்டார் வாகன சட்ட திருத்தத்தை பிரேம் செய்து அதில் உள்ள நடவடிக்கைகளை இந்த தொழிலாளி வர்க்கத்தின் மீது திணிக்கலாம் என்று வருகிறார்கள் அப்படின்னா இப்ப உங்களுக்கு அவர்களுக்கு என்ன வித்தியாசம் இருக்கிறது? என்ன வித்தியாசம் இருக்கிறது? மிக சாதாரணமாக பத்து மடங்கு, இருபது மடங்கு, முப்பது மடங்கு, சதவீதத்தில் சொன்னா நூறு சதம், இருநூறு சதம், முன்னூறு சதம், எல்லா இடங்களிலும் உயர்வு. எஃப்சி கட்டணம் மட்டுமின்றி, அபராதம் மட்டுமின்றி, ஆன்லைன் கட்டணம் உள்ளிட்டு எல்லா இடங்களிலும் உயர்வு. எஃப்சிக்கு ஒரு தொழிலாளி போறா அப்படின்னா ஒட்டுமொத்தமாக ஆன்லைன் அபராதம் என பத்தாயிரம், இருபதாயிரம், முப்பதாயிரம் வசூலிப்பது. இதையெல்லாம் அவர்கள் தடுக்க வேண்டாமா? பக்கத்தில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் இதையெல்லாம் தள்ளி வைக்கிறாங்க அப்படின்னா வரக்கூடிய ஆண்டு தேர்தல் ஆண்டு, நான் இந்த சட்டத்தை அமல்படுத்த மாட்டேன்னு நீங்க அறிவிக்கணும் இல்ல? அறிவிக்கல. எதிர்த்து போராட வேண்டிய அரசு இது. மோடி அரசு கொண்டு வந்த இந்த சட்டத்தை நான் அமுல்படுத்த மாட்டேன் என எதிர்த்து போராட வேண்டிய அரசு இது. தொழிலாளர் சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது சட்டங்களை நாளா சுருக்கி என்ன சொல்றாரு அதுல மோடி என்ன சொல்றாருன்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தரேன்றார். அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தராரு அப்படின்னா ஆட்டோ தொழிலாளிக்கு நீ என்ன அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்க போற? ஆட்டோ தொழிலாளிக்கு என்ன அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்க போறீங்க? ஏற்கனவே அண்டா குண்டான அடகு வச்சு அவங்க ஆட்டோ வாங்கி ஓட்டுறாங்க அப்படின்னா அவனுக்கு எஃப்சி கட்டணத்துல எல்லாமே ஏறி போயிருக்கு. நீ என்ன சொல்லணும்? ஒன்றிய அரசு தமிழக அரசை பார்த்து நான் இப்படிப்பட்ட சட்டங்களை எல்லாம் உருவாக்க போறேன், சட்ட திருத்தம் என்பது ஏற்கனவே இருப்பதிலிருந்து சிலரை மேம்படுத்துவதுதான். அப்ப இங்க இருக்கக்கூடிய ஆட்டோ தொழிலாளர்கள் மீட்டர் கட்டணம் கேட்கிறாங்க, ஆட்டோ செயலியை கேட்கிறாங்க, அதை நிறைவேற்றி கொடுன்னு சொல்லணும். ஆனா இவர் என்ன பண்ண போறாரு? அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்க போறாரு. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ஆட்டோ தொழிலாளி வாங்கிட்டாங்க அப்படின்னா அவருக்கான கட்டணம் உயர்த்தப்படி உயர்ந்துருமா? அது இல்ல அதிகமான வாடிக்கையாளர்கள் ஏறிடுவாங்களா? என்ன நினைச்சிட்டு இருக்காங்க அவங்க? அப்ப இந்த அடிப்படையில இந்த அரசை எதிர்த்து போராட வேண்டிய இந்த திமுக அதையெல்லாம் செய்யாமல் உழைப்பாளிகளுடைய பிரச்சனையில மேலும் மேலும் அழுத்தத்தை கொடுத்து அவர்களையும் எதிரியாக்கி கொண்டே போனால் வரக்கூடிய தேர்தலை எப்படி சந்திப்பது? திராவிட மாடலை எப்படி தொடர்வது? இதுதான் எங்களுடைய கேள்வி. அந்த வகையில தான் இந்த ஆர்ப்பாட்டம் என்பது வெறும் ஆட்டோ தொழிலாளர் பிரச்சனைக்கான ஆர்ப்பாட்டம் அல்ல. ஒட்டுமொத்த உழைப்பாளிகளுடைய பிரச்சனையில் இந்த அரசு தலையிட வேண்டும் என்பதற்கான ஒரு போராட்டம் இது. நீங்க வந்து அபராத கட்டணம் மற்றது எல்லாம் ஏற்றி நாங்க வந்து காலநிலை மாற்றத்தின் காரணமாக வாகனங்களை நாங்கள் சரி செய்ய போறோம், அதனாலதான் மோட்டார் வாகன சட்ட திருத்தத்தை நாங்கள் கொண்டு வரோம் அப்படின்னா, நீ காலநிலை மாற்றத்தில் நீ உலகத்தை காப்பாற்ற வேண்டும் என்றால் இந்த வாகன ஓட்டிகளுக்கு மானியம் தர வேண்டும். ஏற்கனவே தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கீங்க பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு. அதையும் தாண்டி ஜெனீவாவில் நடந்த காலநிலை மாற்றத்தினுடைய மாநாட்டின் முடிவின் அடிப்படையில வளர்முக நாடுகளில் இருக்கக்கூடிய இந்த உழைப்பாளிகள் பயன்படுத்தக்கூடிய வாகனங்களுக்கு நீங்கள் முழுமையான மானியத்தை தந்து புகையில்லா வாகனங்களை இயக்குவதற்கான ஏற்பாட்டை செய்வதை விட்டுவிட்டு அபராதமும் எஃப்சியையும் அது அதிகப்படுத்துவது என்பது உழைப்பாளிகளுக்கு செய்யக்கூடிய துரோகம். அது இது திராவிட மாடலாக தொடர்வதற்கான எந்த வாய்ப்பும் இல்லாத ஒரு துரோகம் இது. அந்த வகையில உடனடியாக தோழர் அனிபா உள்ளிட்ட தோழர் மீது போடப்பட்ட அந்த பொய் வழக்குகளை வாபஸ் பெற வேண்டும். அதே நேரத்தில் மோட்டார் வாகன சட்ட திருத்தம் என்று சொல்லக்கூடிய இந்த அபராதங்களையும் எச்சில் கட்டண உயர்வையும் நீங்கள் வாபஸ் வாங்க வேண்டும். இப்ப இன்னைக்கு கடைசியா ஒண்ணு சொல்லி முடிக்கிறேன். இப்ப இன்னைக்கு தமிழகத்துல கொடி கம்பம் நடுறதுல இருந்து போர்டு நடுறதுல ஒரு தீர்ப்பு வந்துச்சு தீர்ப்பு வந்துச்சு தீர்ப்பை ஒரு சில இடங்கள் அமல்படுத்தினாங்க, மேல்முறையீடு அதெல்லாம் இருக்கு. ஆனா இன்னைக்கு என்ன அப்படின்னா, ஆட்டோ தொழிலாளர்கள் சென்னையில் வைத்திருக்கக்கூடிய ஏற்கனவே பாலு சொன்னார், வரிசைப்படுத்தி நம்பர் எழுதுறது, ஆர்டர் ஆர்டரா வர்றது, அதெல்லாம் அதுலதான் குறித்து வைப்பாங்க. அந்த போர்டையும் எடுக்க வேண்டும் என்ற ஒரு முடிவுக்கு காவல்துறையும் நகராட்சியும் வருது அப்படின்னா இது அரசினுடைய தூண்டுதலும் இதுல ஒரு காரணம். எப்படி நீங்க திருவாரூர் விஷயத்துல நீங்க தலையிடாம இருந்தீங்களோ அதே போல இந்த விஷயத்திலும் தலையிடாமல் இருந்து கோர்ட்டு உத்தரவை நான் அமுல்படுத்துகிறேன் அப்படின்னா கோர்ட்டில் இருக்கக்கூடிய ஜட்ஜிகளை தவிர்த்து வேற யாரும் உங்களுக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்பதை உணர்ந்து இந்த அரசு மாற வேண்டும் என்ற அடிப்படையில் வாய்ப்புக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன்.